அப்பா வாஸ் சஃபரிங் இன் பெயின், பயங்கரமா he was suffering in pain. அப்போ he wanted அது எப்- அது எனக்கு தெரியாது. That was one thing that I saw என் அப்பா. ஸோ அவர் என்ன பண்ணார், ஒரு வேஷ்டி எடுத்துட்டு நல்லா உருட்டிட்டு, அவருக்கு எங்கேயுமே ஏற முடியாத சூழ்நிலை, உருட்டிட்டு அவர் கழுத்து சுத்திட்டு, ஏய் இதை நல்லா டைட் பண்ணு டைட் பண்ணுன்னு சொல்லிட்டு இருக்காரு என்கிட்ட. அப்பா எதுக்கு டைட் பண்ண சொல்றேன், நீ துப்பட்டா மாதிரி போடு, இந்த மாதிரி துண்டு மாதிரி போட போறியா, எதுக்கு டைட் பண்ண சொல்றேன்னு சொல்லிட்டு நாங்க உட்காந்துருக்கோம். எங்க அம்மா வந்தாங்க. She said, அம்மா அப்பா இதை டைட் பண்ண சொல்றாரு, நீ டைட் பண்ணுன்னு சொல்லிட்டு நான் போறேன். எனக்கு தெரியாதுல்ல, நான் குழந்தை. அப்போ அம்மா சொன்னாங்க, ஏய் சீ அப்படின்னு சொல்லிட்டு அந்த வேஷ்டியை புடுங்கி தூக்கி போட்டுட்டு போனாங்க. எனக்கு அது மண்டையிலே இல்லை. நான் கொஞ்சம் வளர்ந்து எனக்கு எப்பாவது தாட்ஸ் வரும்போது தான் நான் நினைச்சிருக்கேன், ஐயோ அப்பா இந்த மாதிரி பண்ணிருக்காரு, நல்ல காலம் நம்ம எதுவும் பண்ணல, நம்ம we had just come out now. அம்மா வந்து she took over the family. அம்மாவோட அம்மாவோட அம்மா, அப்பா, தங்கச்சி எல்லாருமே இருந்தாங்க. ஸோ எங்களுக்கு அந்த லாஸ் அந்த அளவுக்கு புரியல. ஏன்னா.